Thaiveedu, April 2025. தொலைபெயர்ச்சி சாத்தியமா? எழுதியவர் சுப்ரமணியம் ஜெயசீலன். வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன். இந்த பிரபஞ்சத்தின் அத்தனை துறைகளிலும் மனிதரின் சாதனைகளும் வளர்ச்சிப் படிகளும் விண்ணை தொடும் நகர்வுகளாகவே அமைந்துள்ளன. இதனை பிரதானமாக சாத்தியப்படுத்திக் கொண்டிருப்பது விஞ்ஞான தொழில்நுட்பத்தில் ஏற்பட்ட பாரிய வளர்ச்சியே என்று சொன்னால் மிகையாகாது. மனிதனின் விஞ்ஞான தொழில்நுட்ப ஆற்றல்களை பறைசாற்றும் வகையில் அண்மையில் தொலைபெயர்ச்சி துறையில் விஞ்ஞானிகள் நினைத்து பார்க்க முடியாத ஒரு சாதனையை நிலைநாட்டியுள்ளனர். இக்கட்டுரையானது தொலைபெயர்ச்சி அல்லது டெலிபோர்டேஷன் என்றால் என்ன என்பது குறித்த ஊடாடலாக அமைகிறது. தொலைபெயர்ச்சி அல்லது டெலிபோர்டேஷன் என்பது ஒரு இடத்தில் இருக்கும் பொருள் ஒன்றை அந்த இடத்தில் மறையச் செய்து வேறோர் இடத்தில் தோற்றுவிப்பது என சுருக்கமாக விளக்க முடியும். கடந்த 2 நூற்றாண்டுகளில் இந்த டெலிபோர்டேஷன் தொடர்பில் பல்வேறு ஆய்வுகளும் அது சார்பான தகவல்களும் வெளிப்படுத்தப்பட்டு வருகின்றன. குறிப்பாக எமது வரலாற்று காலங்களில் சித்தர்கள் இந்த டெலிபோர்டேஷன் அல்லது தொலைபெயர்ச்சி முறையில் ஓர் இடத்தில் இருந்து பிறிதோர் இடத்தில் தோன்றும் சக்தியை பெற்றிருந்தனர் என சில கதைகளிலும் வரலாற்று ஆவணங்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் இந்த தகவல்களை விஞ்ஞான பூர்வமாக ஆதாரங்களுடன் நிரூபிப்பதற்கான சாத்தியங்கள் இதுவரையில் கிடைக்கப்பெறவில்லை. கூடுவிட்டு கூடு பாய்தல், காலப்பயணம் போன்றே இந்த தொலைபெயர்ச்சியும் பல விந்தை மிகு விடயங்களை தன்னகத்தே தாங்கி நிற்கிறது. 1943ஆம் ஆண்டில் இரண்டாம் உலகப் போர் இடம்பெற்ற காலப்பகுதியில் அமெரிக்க போர்க்கப்பலொன்று இவ்வாறு ஒரு இடத்தில் மறைந்து வேறோர் இடத்தில் தோன்றியதாக பல்வேறு தகவல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளன. அமெரிக்காவின் இந்த ஆய்வு முயற்சிக்கு பிலடெல்பியா ஆய்வு என்று பெயரிடப்பட்டது. போர்க்காலத்தில் எதிரி நாடுகளின் ராடார்களில் சிக்காமல் இலக்குகளை தாக்கும் நோக்கில் குறித்த கப்பல் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த ஆய்வின் போது கப்பல் இவ்வாறு மறைந்ததாகவும் பின்னர் தோன்றியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கப்பலில் பயணித்த பல அமெரிக்க படைவீரர்கள் காணாமற் போனதாக தெரிவிக்கப்பட்டதுடன் பலர் இந்த கப்பலுக்குள்ளேயே உயிரிழந்து விட்டனர் எனவும் தெரிவிக்கப்பட்டது. எவ்வாறெனினும் இந்த டெலிபோர்டேஷன் ஆய்வு தொடர்பிலும் கப்பல் மறைந்த விடயம் தொடர்பிலும் அமெரிக்க அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக எந்தவிதமான தகவல்களையும் வெளியிடவில்லை என்பதுடன் இந்த ஆய்வுகள் குறித்த விடயத்தையும் நிராகரித்திருந்தது.
அவ்வாறான ஒரு ஆய்வு நடத்தப்படவில்லை எனவும் அவ்வாறு கப்பல் மறைக்கப்படவில்லை எனவும் அமெரிக்க அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தது. இரண்டாம் உலகப் போரின் போது ஜப்பான் மற்றும் ஜெர்மன் ஆகிய நாடுகளின் இராணுவ பலத்தை சவாலுக்கு உட்படுத்தும் நோக்கில் இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த ஆய்வு நடத்தப்பட்டதாக கூறப்படும் காலப்பகுதியில் உலகின் புகழ்பூத்த விஞ்ஞானி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அமெரிக்க படைத்தரப்புக்கு ஆலோசனை வழங்கி வந்தார் என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த டெலிபோர்டேஷன் அல்லது தொலைபெயர்ச்சி என்ற தொழில்நுட்ப மாற்றமானது உண்மையில் ஓரிடத்தில் இருக்கும் பொருளை அந்த இடத்தில் இருந்து மறைத்து வேறோர் இடத்தில் தோற்றுவிப்பது என்று எளிமையாக ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். இந்த பிரபஞ்சத்தின் அனைத்துமே அணுக்களினால் உருவாக்கப்பட்டுள்ளன என்பதை நாம் அறிவோம். பண்டைய காலங்களில் அணுவே மிகச்சிறிய மூலப்பொருள் என்று எமது மூதாதையர் குறிப்பிட்டனர். விஞ்ஞான ஆய்வுகளின் வளர்ச்சியை தொடர்ந்து அணுவையும் பல்வேறு பிரிவுகளாக பிரிக்க முடியும் என்பது கண்டறியப்பட்டது. நியூட்ரன், புரோத்ரன், இலத்திரன் என்று பல்வேறு வடிவங்களாக இந்த அணுவையும் பிரிக்க முடியும் என்று ஆய்வாளர்கள் கண்டறிந்தனர். மனித உடல் அல்லது வேறு ஏதேனும் ஒரு பொருள், அது விமானமாகவோ கப்பலாகவோ அல்லது ஒரு குண்டூசியாகவோ எதுவாக இருந்தாலும் அந்த பொருள் அணுக்களை கொண்டு உருவாக்கப்பட்டவை என்பது அடிப்படை விஞ்ஞான அறிவியலாகும். இந்த அணுத்துகள்களை பிரித்து வேறு ஓரிடத்தில் அவற்றை மீள் உருவாக்குதல் டெலிபோர்டேஷன் எனப்படுகிறது. ஓரிடத்தில் இருக்கும் ஒரு சடப்பொருளை அல்லது உயிரினம் ஒன்றை வேறு இடத்தில் தோற்றுவிப்பது இந்த டெலிபோர்டேஷன் அல்லது தொலைபெயர்ச்சி என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த தொலைபெயர்ச்சி சாத்தியமாகுமா என்பது குறித்து பல்வேறு வாத பிரதிவாதங்கள் காணப்படுகின்றன. பிரபல விஞ்ஞானி ஆல்ஃபிரட் ஐன்ஸ்டீன் குவாண்டம் விஞ்ஞான கோட்பாட்டின் அடிப்படையில் அணுக்களை பிரித்து வேறோர் இடத்தில் அந்த அணுக்களை மீளச் சேர்ப்பதன் மூலம் இந்த டெலிபோர்டேஷன் சாத்தியம் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக ஐன்ஸ்டைனின் spooky action at a distance என்ற கோட்பாடு இந்த தொலைபெயர்ச்சிக்கு பயன்படுத்தப்படுவதாக கூறப்படுகிறது. எனினும் மனிதர்கள் அல்லது வேறு உயிரினங்களை தொலைபெயர்ச்சி செய்ய முடியுமா என்ற நடைமுறை சாத்தியப்பாடு குறித்த கேள்வி எழுப்பப்படுகிறது. ஓர் உயிரினத்தின் அணுக்கட்டமைப்பினை பகுப்பாய்ந்து அதனை மீள் உருவாக்கம் செய்தாலும் அந்த உயிரினத்தின் சிந்தனைகள், நினைவுகள் மற்றும் உயிரினத்தின் உயிரியல் தொழிற்பாடுகள் அதே விதமாக இயங்குமா என்பதெல்லாம் இன்னமும் விடையளிக்கப்படாத கேள்விகளாக காணப்படுகின்றன. எனவே மனிதர்களையோ அல்லது பொருட்களையோ தொலைபெயர்ச்சி செய்வது தற்போதைய விஞ்ஞான உலகிலும் சவால் மிக்கதொன்றாகவே காணப்படுகிறது.
அவ்வாறான ஒரு தொலைபெயர்ச்சி எட்டிவிடும் தூரத்தில் இல்லை என்பதே நிதர்சனமான உண்மையாகும். கால மாற்றத்துடன் எதிர்காலத்தில் இந்த ஆய்வுகள் சாத்தியப்படுமாயின் ஆங்கில திரைப்படங்களில் பார்ப்பது போன்று அல்லது பண்டைய வரலாற்று கதைகளில் படித்தது போன்று ஒரு நாட்டில் இருக்கும் உயிரினம் ஒன்றையோ அல்லது பொருளையோ உலகின் மற்றுமொரு மூலையில் தோற்றுவிக்க முடியும் அல்லது ஓரிடத்தில் மறையும் பொருள் வேறொரு இடத்தில் தோன்றும் சாத்தியப்பாடு உருவாகும். எனினும் தற்போதைய விஞ்ஞான தர்க்கங்களின் அடிப்படையில் இந்த டெலிபோர்டேஷன் நடைமுறை சாத்தியமற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. எவ்வாறெனினும் அண்மையில் அமெரிக்காவின் பல்கலைக்கழகம் ஒன்றின் ஆய்வாளர்களும் பிரித்தானியாவின் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக ஆய்வாளர்களும் குவாண்டம் டெலிபோர்டேஷன் என்ற ஓர் ஆய்வு முயற்சியை வெற்றிகரமாக செய்து சாதனை படைத்திருக்கின்றனர். இந்த ஆய்வு உலகின் தொலை தொடர்பாடல் துறையில் பெரும் சாதனையை நிலைநாட்டியுள்ளது. இது உலக தொலை தொடர்பாடல் துறையை தலைகீழாக மாற்றக்கூடிய திறன் கொண்டது என்று ஆய்வாளர்கள் பெருமிதத்துடன் கூறுகின்றனர். தகவல் தொடர்பாடல் வரலாற்றில் ஒரு பெரும் பாய்ச்சலாக குவாண்டம் டெலிபோர்டேஷன் ஓர் நவீன தொழில்நுட்ப சாதனையை படைக்கப்பட்டுள்ளது. இந்த குவாண்டம் தொலைபெயர்ச்சியானது மனிதர்களை அல்லது பொருட்களை இடம் நகர்த்தக்கூடியதல்ல. இது உண்மையில் தகவல்களை மிக வேகமாக பரிமாற்றம் செய்யக்கூடிய ஒரு அதிநவீன தொழில்நுட்பமே ஆகும். இந்த புதிய தொழில்நுட்பமானது பூமியின் ஒரு மூலையில் இருந்து மற்றொரு மூலைக்கு மட்டுமன்றி பிரபஞ்சத்தின் வேறு ஒரு இடத்துக்கும் தகவல்களை பரிமாறிக்கொள்வதற்கு உதவும் என்பது குறிப்பிடத்தக்கது. குவாண்டம் டெலிபோர்டேஷன் எப்படி செயற்படுகிறது? குவாண்டம் டெலிபோர்டேஷன் என்பது குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட் எனப்படும் அணுக்களுக்கு இடையிலான பிணைப்பு என்ற விஞ்ஞான கோட்பாட்டின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இரண்டு அணுத்துகள்கள் ஒன்றுக்கொன்று தொடர்புடைய நிலையில் இருக்கும். இந்த அணுத்துகள்கள் இடைநிலைகள் எதுவுமின்றி ஒரே நேரத்தில் தகவல்களை பரிமாறிக்கொள்ளும் தன்மையை கொண்டுள்ளன. அணுத்துகள்களில் ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் தொலைவில் பிணைக்கப்பட்டிருக்கும் மற்றுமொரு அணுத்துகளில் தாக்கத்தை ஏற்படுத்தி துலங்கக்கூடிய அதிநவீன தொழில்நுட்பமாகும். இந்த அணுத்துகள்கள் எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் ஒரு துகளில் ஏற்படுத்தப்படும் மாற்றங்களுக்கு மறுமுனையில் காணப்படும் அணுத்துகளினால் துலங்க முடியும். பொதுவாக தொடர்பாடலின் போது தகவல் பரிமாற்றம் ஒலி அலைகள் மூலம் நடைபெறும். ஆனால் இப்போது விஞ்ஞானிகள் ஒளிக்கதிர்களின் தனிப்பட்ட ஜோடிகளை பயன்படுத்தி அவற்றின் சிறப்பியல்புகளை நிலைநிறுத்தும் வழியை கண்டறிந்துள்ளனர். இதன் மூலம் சிக்கலான தொலைத்தொடர்பு தடைகளை கடந்தும் தகவல்களை பாதுகாப்பாக பரிமாறிக்கொள்ள முடியும். புதிய கண்டுபிடிப்பு ஏன் முக்கியமானது?
இந்த கண்டுபிடிப்பு ஏற்கனவே உள்ள ஒளி கேபிள் தொடர்பு உட்கட்டமைப்பின் வழியாகவே செயற்படுத்த முடியும் என்பதே இதன் மிகப்பெரிய சாதனையாக கருதப்படுகிறது. இதன் மூலம் புதிய வலையமைப்பு ஊடகத்தை உருவாக்க வேண்டிய தேவையின்றி தற்போது உள்ள இணைய வசதிகள் வழியாகவே குவாண்டம் தகவல்களை பரிமாறலாம். பொதுவாக கணினிகளில் தகவல் பரிமாற்றம் செய்வதற்கு பைனரி எனப்படும் 1 மற்றும் 0 ஆகிய அடிப்படை சமிக்ஞைகள் மூலம் தற்போதைய இணைய தொடர்பாடல் மேற்கொள்ளப்படுகிறது. குவாண்டம் டெலிபோர்டேஷனில் இந்த சமிக்ஞை தொடர்பாடல் மேம்படுத்தப்பட்டதாக காணப்படுகிறது. குயிபிட் எனப்படும் வடிவத்தில் 1 அல்லது 0 என்ற நிலை மாறி 1, 0 என்ற இரண்டு சமிக்ஞைகளையும் ஒரே நேரத்தில் பரிமாறிக்கொள்ளக்கூடிய அதிநவீன வசதிகள் குவாண்டம் டெலிபோர்டேஷனில் காணப்படுகிறது. குவாண்டம் டெலிபோர்டேஷன் தொடர்பாடலில் பயன்படுத்தப்படும் சூப்பர் பொசிஷன் சமிக்ஞைகள் காரணமாக மிக வேகமாகவும் துல்லியமாகவும் தகவல்களை பரிமாறிக்கொள்ள முடியும் என்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். அமெரிக்காவின் நார்த் வெஸ்டர்ன் பல்கலைக்கழகத்தின் விஞ்ஞானிகள் இந்த முயற்சியில் முன்னணியில் உள்ளனர். இது எவராலும் சாத்தியம் என்று கருதப்படாத விடயம்தான். ஆனால் எங்கள் ஆராய்ச்சி அடுத்த தலைமுறை குவாண்டம் மற்றும் பாரம்பரிய இணைய தொடர்புகள் ஒன்றாக இயங்கும் பாதையை ஏற்படுத்துகின்றது என்று ஆய்வினை வழிநடத்திய பேராசிரியர் பிரேம்குமார் தெரிவிக்கின்றார். அவரது குழு ஒளிக்கதிர்கள் எந்தெந்த அலைநீளங்களில் குறைவாக இடையூறு எதிர்கொள்கின்றன என்பதை ஆராய்ந்து குறிப்பிட்ட ஒரு அலை நீளத்தை கண்டுபிடித்தது. இதன் மூலம் ஒளிக்கதிர்கள் துல்லியமாக ஓடுவதற்கான வழியை ஏற்படுத்தி வேறு இடையூறுகளால் பாதிக்கப்படாமல் தகவல்களை அனுப்ப முடிந்தது. குவாண்டம் தகவல் பரிமாற்றம் எவ்வாறு நடைமுறை சாத்தியமாகும் என்பதற்காக விஞ்ஞானிகள் 30 கிலோமீட்டர் நீளமுள்ள ஒளி கேபிள் இணைப்பு ஒன்றை உருவாக்கி அதன் மூலம் தரவுகளை அனுப்பினர். அதே நேரத்தில் பாரம்பரிய இணைய தொடர்புகளும் இதில் இயங்கின. சோதனையின் முடிவில் தகவல் எந்தவித குறையும் இல்லாமல் முழுமையாகவும் விரைவாகவும் சென்றது என்பது உறுதி செய்யப்பட்டது. இது இணையதள பாதுகாப்பை அதிகரிக்க மட்டுமல்ல, தரவுகளை மிகவும் வேகமாக அனுப்பும் விதமாகவும் அமைந்துள்ளது. சீன ஆய்வாளர்களும் குவாண்டம் டெலிபோர்டேஷன் ஆய்வுகளை முன்னெடுத்து வெற்றி கண்டுள்ளனர். பூமியில் இருந்து செய்மதி ஒன்றுக்கு தகவல் அனுப்பி ஆய்வு செய்திருந்தனர். சுமார் 1400 கிலோமீட்டர் தொலைவில் இருந்து தகவல்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
குவாண்டம் இணையத்தின் பிறப்பா? இந்த கண்டுபிடிப்பு குவாண்டம் இணையம் என்ற புதிய யுகத்துக்கு வழிவகுக்கக்கூடும். இவை பொதுவாக தகவல் திருட்டை தடுக்கவும், முழுமையான தரவு பாதுகாப்பை வழங்கவும், குவாண்டம் கணனிகளின் உருவாக்கத்துக்கு வழிவகுக்கவும், சிறந்த தகவல் பரிமாற்றத்தினை ஏற்படுத்தவும் கிடைக்கக்கூடிய சிறந்த முன்னேற்றமாக கருதப்படுகிறது. ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தின் புதிய சாதனை. இதை மேலும் உறுதி செய்யும் வகையில் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் குவாண்டம் கணனிகளிடையே தொடர்பு இணைப்பு இல்லாமல் தரவுகளை பரிமாற முயற்சியில் வெற்றி கண்டுள்ளது. இந்த பரிசோதனையில் இரு குவிட்கள் இடையே 86% துல்லியத்துடன் தகவல்கள் அனுப்பப்பட்டன. இதனால் தரவுகள் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் ஒரு கணனியில் இருந்து மற்றொன்றுக்கு சென்றன. இது தகவல் தொலைத்தொடர்பு முறையில் ஒரு புரட்சியாய் அமையும் செயற்பாடாகும். அண்மை காலமாக குவாண்டம் கணனிகளை இணைக்கும் முறையில் ஏற்பட்ட சிக்கல்களை தீர்ப்பது கடினமாக இருந்தது. ஆனால் இந்த புதிய முறையின் மூலம் மிக விரைவாகவும் பாதுகாப்பாகவும் தரவுகளை அனுப்ப முடியும் என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது என்று இந்த ஆராய்ச்சியில் முன்னிலையில் இருந்து செயற்பட்ட பேராசிரியர் டேவிட் லூக்கஸ் கூறுகின்றார். இதேபோன்று உலகம் முழுவதும் மூலக்கூறு கணனி, செயற்கை நுண்ணறிவு மற்றும் சைபர் பாதுகாப்பு போன்ற துறைகளில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் என்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். புதிய குவாண்டம் டெலிபோர்டேஷன் முறைகள் இன்று நாம் பயன்படுத்தும் இணைய வசதிகளை முற்றிலும் மாற்றியமைக்கக்கூடிய வல்லமை கொண்டவை என்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். இது வெறும் ஆராய்ச்சியாக இல்லாமல் வருங்கால தகவல் பரிமாற்ற முறையின் அடிப்படையாக அமையக்கூடும். மிகவும் பாதுகாப்பான, வேகமான மற்றும் எளிதான தகவல் பரிமாற்ற முறையாக இது உருவாகும். தகவல் தொடர்பாடல், விஞ்ஞான மருத்துவ ஆய்வுகள் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இந்த குவாண்டம் தொலைபெயர்ச்சி பெரும் தாக்கத்தை செலுத்தும் என்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். குவாண்டம் கணனிகள் ஒன்றுடன் ஒன்று இணைந்து ஒரு மாபெரும் கணனியாக செயற்படும் ஒரு குவாண்டம் இணையம் உருவாகும் சாத்தியங்கள் காணப்படுகின்றன. உண்மையில் இது அறிவியல் உலகின் மிகப்பெரிய புரட்சியாக பார்க்கப்படும் ஒரு கண்டுபிடிப்பு என்றால் அது மிகைப்படப் போவதில்லை.